அனைவருக்கும் வணக்கம். ஆப்பிரிக்கன் fufu recipe செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. நான் ஃப்ரெஷ்ஷான இரண்டு பெரிய மரவள்ளி கிழங்கு வாங்கி எடுத்துக்கிட்டேன். இந்த கிழங்கை வந்து சுத்தமாக தண்ணியில் அலசிட்டு இப்போ தோலை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ஆஃப்ரிக்கனுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுங்க இந்த fufu. இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லா கிழங்குலையுமே நான் தோல் சீவி எடுத்துக்கிட்டேன். இப்போ சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு உடனே தண்ணியில் எடுத்து போட்டுக்கணும், இல்லைனா இது கலர் மாறிடும். எல்லா கிழங்கையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை சுத்தமாக கழுவிட்டு இப்போ ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக கிழங்கு சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி. தண்ணி வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க. பாருங்கள், நல்லா அரிசி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கடாயில் வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சதை எடுத்து அப்படியே ஊற்றிக்கிறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தான் ஊற்றணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதே மாதிரி தண்ணியும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு மாதிரி லைட் எல்லோ கலரில் வருங்க, அதுதான் கரெக்டான பதம். லைட் எல்லோ ஷேடு கலரில் மாறி வரும். நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு வந்து கையில் வந்து தண்ணியை தொட்டு நம்ம வச்சு பார்த்தா தெரிஞ்சிருங்க. கையில் ஒட்டக்கூடாது. கையில் ஒட்டவே இல்லை, நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, African traditional food fufu ready ஆகிடுச்சு. இதுக்கு வந்து சிக்கன் கிரேவி வச்சு தொட்டு சாப்பிட்டா செம சூப்பராக இருக்கும். சுவையும் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me.